அன்புக்கு எல்லைகள் இல்லை என்பதை மெய்ப்பிக்கும் இனிய நிகழ்வாக ஸ்ரீ மாதா அமிர்தானந்தமயி தேவி அம்மா உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த சாஷா ஒஸ்ட்ரோவிக் மற்றும் ரஷ்யாவைச் சேர்ந்த ஓல்யா ஒஸ்ட்ரோவிக் ஆகியோரின் திருமணத்தை நடத்தி வைத்தார். உலக அளவில் தொடரும் போராட்டங்களின் மத்தியில் அன்பு எல்லைகளை கடந்து இணைக்கும் சக்தியாகும் என்பதை அவர்களின் வாழ்க்கை நமக்கு காட்டுகிறது. 2019-ஆம் ஆண்டில் அமிர்தபுரியில் சந்தித்த இவர்களுக்கிடையே போரின் விளைவாகவும் கோவிட்-19 பெருந்தொற்றினால் ஏற்பட்ட பிரிவிலும் கூட அன்பென்னும் பந்தத்தை ஓங்கச் செய்தது. நீண்ட நாட்கள் பிரிவிற்கு பிறகு 2024-ஆம் ஆண்டு அவர்கள் மீண்டும் ஒன்றிணைந்தனர். அம்மா இரு நாடுகளிலும் அமைதி நிலைக்க பிரார்த்தனை செய்யும்படி அனைவரையும் கேட்டுக்கொண்டார்.